வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு பத்தில் இருக்கக்கூடிய தொல்லியல் பகுதி, அதில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே கடந்த காணொலியில் புதிய க கற்காலத்தின் இரண்டாம் கட்டம் அதில் கொஞ்சம் பார்த்துருந்தோம். அந்த காணொலி வந்து முழுவதும் முற்று பெறாமலே இருந்த மாதிரி இருந்தது. அதனுடைய தொடர்ச்சியை நம்ம இப்போ பார்க்கலாம். பையம்பள்ளி புதிய கற்காலத்தில் இரண்டாவது கட்டத்தில் வாழ்ந்த மக்கள் சிவப்பு நிற சாம்பல் நிற மட்கலன்களை பயன்படுத்துகிறாங்க. யார்? பையம்பள்ளியில் புதிய கற்காலத்தின் இரண்டாவது கட்டத்தில் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்தின மட்கலங்கள் எப்படி அப்படின்னா சிவப்பு நிற மற்றும் சாம்பல் நிற மட்கலன்களை பயன்படுத்துகிறாங்க. இந்த காலகட்டத்தில் எலும்பாலான கருவிகள் பயன்பாடு குறைந்தது. அடுத்து கற்கருவிகளோட பயன்பாடு அதிகமாகுது. அது இந்த இது எந்த இடத்துலனா பையம்பள்ளி அப்படிங்கிறதுல புதிய கற்காலத்தின் இரண்டாவது கட்டத்தில். இவற்றுள்ள இருபக்க கருவிகள் அதிகமாக இருந்தது. புதிய கற்கால பானைகள் பொதுவாக கையினால் செய்யப்பட்டிருக்கு. சில வந்து சக்கரம் மூலமாக செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பானைகளின் விளிம்பு வந்து தடித்தும் வட்டமான அடிப்பகுதியையும் கொண்டிருந்தது. விளிம்பில் வந்து சிவப்பு வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்ட வடிவங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்திலேயே இந்த காலகட்டத்திலே அதாவது இரண்டாம் க கட்டத்திலே வாழ்ந்த மக்கள் குடிசைகளில் வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் தரையில் கற்களை அடுக்கி சாம்பலும் களிமண்ணும் கொண்டு மெழுகி அதை வீடாக இது பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த குடிசைகள் எல்லாமே குழிகளின் மீது அமைக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் கொள்ளு, பச்சை பயிறு ஆகியவற்றை பயிரிடுறாங்க. அடுத்து ஆடு, மாடு, பன்றி, மான், காட்டுப்பூனை இது எல்லாத்தையும் வளர்க்குறாங்க. அப்போ அவங்களுடைய விலங்குகள், அவங்களுடைய இருப்பிடம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது வினாக்களில் நமக்கு கேட்கப்படலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா புதிய கற்கால கருவிகள். பையம்பள்ளி அகழாய்வில் எடுக்கப்பட்ட புதிய கற்காலத்தை சார்ந்த பல கருவிகள் நமக்கு கிடைக்குது. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தோன்னா கூர்முனை கருவிகள், செதுக்கு கருவிகள், ஊசி முனை கருவிகள் இதெல்லாம். இது எல்லாமே எதால் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பினால். அப்போ பையம்பள்ளி பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கற்கால கருவிகள் எதனால் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டால் எலும்பினால் செய்யப்பட்டிருந்தது. அப்புறம் சிறிய இருபக்க கருவிகளாக இருந்தது. கை கோடாரிகள் இதெல்லாம் கற்கருவிகளாக இருந்தது. இவற்றுடன் தானியங்களை இடிக்கவும் அரைக்கவும் வளவளப்பு செய்ய கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது பாலிஷ் செய்கிறதுக்கு, தானியங்களை இடிக்கிறதுக்கு, அரைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் கருவி எப்போ க எந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா பையம்பள்ளியில். இப்போ இந்த அரைக்கிறதற்கும் இடிப்பதற்கும் கருவிகள் கடுக்க கண்டுபிடிக்கப்பட்ட இடம், பயன்படுத்திய கருவிகள் பயன்படுத்தியதாக கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அப்படின்னா நமக்கு பையம்பள்ளின்னு தெரியணும். பெருங்கற்கால பயன்பாடு பண்பாடு. பையம்பள்ளியில் புதிய கற்காலத்தை தொடர்ந்து பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இதுவும் அகழாய்வு குழிகளில் பெருங்கற்கால மக்களின் பண்பாட்டு மண் அடுக்குகள் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் தடிப்புடன் காணப்படுகிறது.
அகழாய்வு குழிகளில் பெருங்கற்கால மக்களுடைய பண்பாட்டு மண் அடுக்குகள் எவ்வளோ காணப்படுதுன்னா ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் தடிப்புடன் காணப்படுகிறது. இதில் மூன்று தலைப்பகுதிகளும் மூன்று தலைப்பகுதி குச்சி நடுக்குழிகளும் காணப்படுகிறது. அப்புறம் இரும்பு கால மக்கள் வந்து வட்ட வடிவ வீடுகளில் வாழ்ந்துள்ளாங்க. அப்போ இரும்பு கால மக்கள் எந்த வடிவ வீடுகளில் வாழ்ந்துள்ளனர் அப்படின்னு வரலாம். அப்படின்னா நமக்கு வட்ட வடிவ வீடுகளில் வாழ்ந்துள்ளனர். அதுக்கப்புறம் இந்த வீடுகள் விட்டங்களை கொண்டிருந்தது. இந்த வீட்டின் தரையில் கற்கள் பாவப்பட்டிருந்தது. பெருங்கற்கால மக்கள் கருப்பு சிவப்பு மட்கலன்களை பயன்படுத்துகிறாங்க. முடிகள், தாங்கிகள், மூன்று கால்களை உடைய ஜாடிகள், தானியங்களை சேகரிக்க பயன்படுத்தப்பட்ட ஜாடிகள் ஆகியவை பையம்பள்ளி அகழாய்வில் கிடைத்தன. பானைகளின் மீது பல வகையான அலங்காரங்கள் காணப்பட்டன. சொரசொரப்பான சிவப்பு மட்கலங்களில் வர்ணங்கள் தீட்டப்பட்டிருந்தன. சுடு மண்ணால் செய்யப்பட்ட பல கூம்பு வடிவ பொருட்கள் பையம்பள்ளி அகழாய்வில் கிடைத்தன. இவை சடங்குகளுக்கும் பயன்பட்டிருக்க வேண்டும். அடுத்ததாக பெருங்கற்கால பயன்பாட்டை சேர்ந்த சுடுமண் பொருட்களும் அரிய கல்மணிகளும் காதணிகளும் சுடு மண்ணால் செய்யப்பட்ட விளக்குகளும் வளையல்களும் கிடைத்தன. கல்லிலான வார் ப படம் ஒன்று கிடைத்தது. கல்லாலான வார்படம் ஒன்று எங்கு கிடைத்தது அப்படின்னா பையம்பள்ளியில் பெருங்கற்கால பொருள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதன் மூலம் தங்கத்தை உருக்கும் கலையை அறிந்திருந்தனர் என தெரிகிறது. அப்போ பாருங்கள், தங்கத்தை உருக்கும் கலையை அறிந்திருந்தனர் என்பதை அறிந்து கொள்ள உதவும் கருவி நான் கல்லிலாலான வார்ப்படம். அதாவது வளையல், நிறைய வளையல்கள் கிடைக்கிது. அதுக்கப்புறம் அந்த வார்ப்படம் அப்படின்னா அச்சு, அது என்ன செய்து கிடைத்திருக்கிறது. அடுத்து குகை மற்றும் சவக்குழி அகழாய்வு. பையம்பள்ளி மலைப்பகுதியில் பல குகைகள் இருக்குது. இங்கு கள ஆய்வு மேற்கொண்டதில் புதிய கற்கால, இரும்பு கால இரும் இரும்பு கால பொருட்கள்லாம் நிறைய கிடைக்குது. இந்த குகைகளில் மக்கள் வாழ்ந்ததற்கு பண்பாட்டு மண் அடுக்குகள் எவ்வளோக்கு இருக்குன்னா ஒரு மீட்டர் கணத்துக்கு காணப்படுகிறது. ஏற்கனவே பார்த்தோன்னா பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்ததுக்கு எவ்வளோன்னா ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் மண் அடுக்கு. இங்கே அந்த புதிய கற்கால மக்கள் மலைப்பகுதிகளில் வாழ்ந்த அந்த இரும்பு கால மக்கள் இவங்க வாழ்ந்ததற்கான அது வந்து ஒரு மீட்டர் கணத்தில் நமக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த பகுதியில் பெற்கால பெருங்கற்காலத்தை சார்ந்த மூன்று ஈம சின்னங்கள் அகழாய்வு செய்யப்பட்டன. அதை அடக்கம் செய்யப்பட்ட அந்த பொருட்கள் பையம் ஈயம் ஈம சின்னங்கள் கல கலவட்ட வகையை சார்ந்தன. கலவட்ட வகையை அந்த அந்த சின்னங்கள் வந்து வட்ட வடிவ வகையை சார்ந்தது. சவக்குழி ஒன்றில் மனித எலும்புக்கூடு கூட கிடைக்குது. இவற்றுடன் ஈம பொருட்களாக மட்கலன்களும் இரும்பு பொருட்களும் சுடுமண் மணியும் காணப்படுகிறது. மற்றொரு குழியில் இருபத்தி நான்கு கால்களை உடைய ஈமப்பேழை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த குழியிலும் பல ஈமப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. இவ்வாறு பையம்பள்ளி அகழாய்வு மூலம் முற்கால மக்களுடைய பண்பாட்டையும் இரும்பு காலத்தான பெருங்கற்கால பண்பாட்டையும் நம்மளால் அறிய முடிகிறது. அதுக்கப்புறம் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹன்னூர் அப்படிங்கிற இடத்துல இது வந்து என்ன செய்யுது, நிறைய இந்த க பண்பாட்டை சார்ந்த பொருட்கள் கிடைக்குது. அப்புறம் உலோக கலப்படம் இல்லாத புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் இருந்தது அப்படிங்கிறத பையம்பள்ளி அகழாய்வு மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தில் கற்கால வரலாற்றில் இது ஒரு முக்கிய திருப்பமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் பையம்பள்ளி அகழாய்வு மூலமாக நமக்கு உலோகம் வந்து கலப்படம் இல்லாத புதிய கற்கால பயன்பாடு இருந்தது அப்படிங்கிறது தெரியுது. அடுத்ததாக ஆதிச்சநல்லூர். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலியிலிருந்து தென்கிழக்காக இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆதிச்சநல்லூர் இருக்குது. இங்கு ஜெர்மனியை சார்ந்த டாக்டர் சாகர் என்பவர் முதன் முதலாக அகழாய்வு செய்கிறார். அப்போ ஆதிச்சநல்லூரில் முதன் முதலாக அகழாய்வு செய்தவர் யார் அப்படின்னா டாக்டர் சாகர். அவர் எந்த நாட்டை சார்ந்தவர்னா ஜெர்மனி நாட்டை சார்ந்தவர். அதுக்கப்புறமா வாரார் யாருன்னா பாரிஸ் பல்கலைக்கழகத்தை பல்கலைக்கழகத்தை சார்ந்த லூயிஸ் லாபிக் மற்றும் அலெக்சாண்டர் கிரி, இந்த ரெண்டு பேரும் வராங்க. அகழாய்வு செய்து அதிக அளவில் மண்பாண்டங்கள், இரும்பு பொருட்கள், எலும்பு கூடுகள், மண்டையோடுகள், வெண்கல பொருட்கள், முதுமக்கள் தாளிகள் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. மேலும் வெண்கலத்தால் செய்யப்பட்ட அணிகலன்கள், தங்கத்தால் செய்யப்பட்ட மகுடங்கள் மற்றும் எருமை, வெள்ளாடு, சேவல், புலி, யானை போன்றவற்றினுடைய உருவங்கள். அப்போ இதில் வந்து நம்ம ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடிக்கப்பட்ட விலங்குகளின் தங்கத்தால் ஆன உருவங்கள் அப்படின்னு கேட்டால் நமக்கு சொல்ல தெரியணும். இதெல்லாம் எருமை, வெள்ளாடு, சேவல், புலி, யானை. அடுத்து தாளிகள். தாளிகள் இங்கு கண்டெடுக்கப்பட்ட தாளிகள் வந்து சிவப்பு நிறமும் கூம்பு வடிவத்தில் மூன்றடி விட்டமும் உடையதாக இருந்தது. எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது? ஆதிச்சநல்லூரில். ஆதிச்சநல்லூருக்கு அப்போ முதல்ல வந்தது யார்? ஜெர்மன் நாட்டை சார்ந்தவர் வராரு. அதுக்கப்புறம் பாரிஸ் பல்கலைக்கழகத்திலேருந்து ரெண்டு பேர் வராங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய பகுதி வந்து அந்த வீடு வந்து தாளிகள் வந்து சிவப்பு நிறம், கூம்பு வடிவம், மூன்றடி விட்டம், சொரசொரப்பான அமைப்பு உடையது. இதன் மூடிகள் தட்டையாகவும் கூம்பு வடிவத்துடனும் இருக்கிறது. எது? மூடிகள், இதனுடைய மூடிகள். அடுத்து சில தாளிகளின் உட்புற கழுத்து பகுதியில் ஆணி போன்ற அமைப்பு நீட்டி கொண்டிருந்தது. தாளிகளுக்குள்ளே சில மட்பாண்டங்கள் உள்ளன. ஒரு சில தாளிகளில் முழுமையான எலும்புக்கூடுகளும், சிலவற்றில் மண்டையோடுகள் மட்டும், சிலவற்றில் எலும்புக்கூட்டின் சில எலும்புகள் மட்டும் காணப்படுகிறது. இறந்தவர்கள் இந்த தாளிகளில் வைத்து புதைக்கப்பட்டார்கள். அடுத்து மட்பாண்ட வகைகள். இந்த ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் நல்ல நிலையில் உள்ள பல வகையான மட்பாண்டங்கள் கிடைக்குது.
பல வகையான கிண்ணங்கள், குடுவைகள், ஜாடிகள் இதெல்லாம் கிடைக்குது. வெண்கல பொருட்கள் இங்கு கிடைத்துள்ள வெண்கல பொருட்கள் மிக உயர்ந்த வேலைப்பாட்டினை உடையதாக இருக்கிறது. வெண்கலத்தால் செய்யப்பட்ட ஜாடிகள், வட்ட வடிவிலான கிண்ணங்கள், குடுவைகள், பல வகைப்பட்ட மிருகங்கள், கழுத்தணிகள், காப்புகள் இதெல்லாம் கிடைக்குது. அடுத்து இரும்பு பொருட்கள் என்னெல்லாம்? ஆதிச்சநல்லூர் கண்டெடுக்கப்பட்ட இரும்பு பொருட்கள் வேலைப்பாடுகளுடன் காணப்படுகிறது. இரும்பினால் செய்யப்பட்ட அம்பு, வாள்கள், ஈட்டி, உடைவாள், எரிவேல், புல்லரிவாள், பட்டாக்கத்தி, மண்வெட்டி, கோடாரி, விளக்கு, திரிசூலம் ஆகிய பொருட்கள் கிடைத்துள்ளது. இவை தவிர கல்லினால் செய்யப்பட்ட குளவிகள், மாவரைக்கும் கல், தங்கத்தில் செய்யப்பட்ட மகுடங்கள் இதெல்லாம் வந்து என்ன செய்யுது கிடைக்கிறது. தங்கத்தால் செய்யப்பட்ட மகுடங்கள் ஏற்கனவே பார்த்தோம். அந்த கருவிகள் பார்த்துக்கோங்க, பெரும்பாலும் கருவிகள் மட்டுமே இரும்பினால் செய்யப்பட்டதாக இருக்கிறது, போர்க்கருவிகள் மட்டுமே. அடுத்து எலும்புக்கூடுகள். ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை ஆராய்ந்த சென்னை அருங்காட்சியகத்தை சார்ந்த தர்கடன் என்பவர் இங்கு வாழ்ந்த மக்கள் நீண்ட தாடை உடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எலியட் ஸ்மித் என்ற ஆராய்ச்சியாளர்கள் ஒரு மண்டையோடு தொன்மையான ஆஸ்ட்ராய்டு என்னும் என்றும் மற்றொரு மண்டையோடு மத்திய தரைக்கடலை சார்ந்த சீன மக்களுடையது என்றும் கூறுகிறார். அதுக்கப்புறம் சிக்கர்மன் என்பவர் ஒரு மண்டையோற்றை ஆராய்ந்து அது திராவிட இனத்தை சார்ந்தவர். அப்போ ஆதிச்சநல்லூரில் கிடைத்த ஒரு மண்டையோட்டை எடுத்து அதை ஆராய்ச்சி செய்து இது திராவிட இனத்தை சார்ந்ததுன்னு சொன்னது யார் அப்படின்னா சிக்கர்மன் அப்படிங்கிறவர். இதன் மூலம் இங்கே பல சீன மக்கள் ஒருவரோடு ஒருவர் இணைந்தோ அல்லது அருகாமையிலோ வாழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிறது தெரிகிறது. இவ்வாறு ஆதிச்சநல்லூரில்
செய்யப்பட்ட அகழாராய்ச்சியின் வாயிலாக கிமு ஆயிரம் ஆண்டின் முற்பகுதியில் பெருங்கற்கால பண்பாட்டு மக்கள் சிறப்பாக வாழ்ந்துள்ளனர் அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடிகிறது. அதுக்கப்புறமா இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த காவிரி பூம்பட்டினம் அது சார்ந்த செய்திகளை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இதில் இருந்தே இப்போ நம்ம வந்து என்னதெல்லாம் ஒரு பத்து பதினைந்து வினாக்கள் தேர்வுக்கு எடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. முடிந்தால் இதற்கான தேர்வுகள் விரைவில் உங்களுக்கு இந்த புத்தகத்திலேருந்து தொல்லியலிருந்து உங்களுக்கு விரைவாக தேர்வுகள் வைக்கப்படும். நன்றி.